ஒவ்வொரு விராட வீரனையும் சோழ வீரனாய் எண்ணி வெறியுடன் போரிட்ட கடம்பனின் வேகம் சேர வீரர்களையே திகைக்கச் செய்தது. அறுவரும் சென்ற திசையெல்லாம் விராட வீரர்களின் குருதியும் உறுப்புகளும் சிதறின. கடம்பனின் வீரத்தைக் கண்ட செம்மாஞ்சேரல் அந்தப் போருக்குப் பின் கடம்பனை உப தளபதியாக்கினான். அத்தகைய கடம்பனையே வியக்கச் செய்த வீரன் சேர நாட்டில் இருந்தான். அவன் சேரமானின் படைத் தளபதி இராசசிம்மன். சேர நாட்டு இளைஞர்களுக்குப் போர்க் கலைகளைப் பயிற்றுவிக்கும் ஆசானின் ஒரே மகன். பிறந்ததிலிருந்து தாலாட்டிற்குப் பதிலாக ஆயுதங்களின் சத்தத்தைக் கேட்டு வளர்ந்தவன். பொழுது புலர்ந்தது முதல் இருள் கவிழும் வரை அனைத்து ஆயுதங்களிலும் பயிற்சி செய்வதையே வாழ்க்கையாகக் கருதுபவன். சேர நாட்டின் இணையற்ற வீரன். உலகின் தலைசிறந்த வீரனாக அறியப்பட வேண்டும் என்பதே அவனது வாழ்வின் நோக்கமாக இருந்தது. அவனது வாட்திறமையைக் கண்ட செம்மாஞ்சேரல் அவனை படைத் தளபதியாக நியமித்திருந்தான். விராட நாட்டுடன் நடந்த போரில் சேரப் படைகள் எதிர்ப்பட்ட அனைத்து விராட நாட்டு மக்களையும் கொன்று குவித்தனர். படை வீரர்களை சிறைப்பிடித்தனர். போரின் இறுதியில் விராட மன்னனும் அவனது பாதுகாப்பு வீரர்கள் பத்துப் பேரும் அரண்மனை அரசவையினுள் அடைந்திருக்க, சேர நாட்டு உப தளபதிகள் இருவர் வீரர்களுடன் வாட்களை ஏந்தி உள்ளே நுழைந்தனர். சில நொடிகளில் தளபதிகளின் தலைகள் வெளியே வந்து விழுந்தன. அப்போது கடம்பனும் செம்மாஞ்சேரலும் அங்கு வந்து சேர்ந்தனர். கடம்பன் மாளிகையினுள் நுழைய, பொறுத்திரு என்றான் சேரவேந்தன். சில கணங்களில் இராசசிம்மன் வந்து சேர, இப்போது செல்லுங்கள் என்றான். இராசசிம்மன் குருதி தோய்ந்த இரண்டு வாட்களை ஏந்தியவாறு அரசவையினுள் நுழைய அவன் பின்னே கடம்பன் நுழைந்தான். அவர்களின் பின்னே செம்மாஞ்சேரல் தனது காக்கும் வீரர்களுடனும் விற்படையினருடனும் நுழைந்தான். விராட மன்னனையும் அவன் முன்னால் நின்ற பாதுகாப்பு வீரர்களையும் கண்ட இராசசிம்மன் விலகி இருந்து போரினைக் கண்டு களி என்று கடம்பனை நிறுத்திவிட்டு முன்னேற, திருமாவளவனின் பாதுகாப்பு வீரர்கள் அவனை எதிர்கொண்டனர். வீரம் மனதைச் சார்ந்தது, உடலைச் சார்ந்ததன்று. சமர் நிகழ்கையில் உடலின் மொழிகள் மனதின் நம்பிக்கையை வெளிப்படுத்தும். ஒருவனின் அசைவைப் பொறுத்து எதிராளி தனது அசைவை முடிவு செய்கிறான். மனதின் வலிமையே போரின் முதல் நொடிகளை முடிவு செய்கிறது. முன்னே முன்னே நின்ற நான்கு வீரர்களை நோக்கி மிக மெதுவாக நடந்த இராசசிம்மன் திடீரென நெருப்பு போல பாய்ந்தான்.